Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் ஆணின் வாழ்க்கையில் பெண்களின் முக்கிய தருணங்கள். ஆண் இன்றி பெண்ணும் பெண் இன்றி ஆணும் உறவு அமையாது. ஒவ்வொரு ஆணின் வாழ்க்கையிலும் பெண் என்பவள் பல பாத்திரங்கள் கொண்டு பயணிக்கிறாள். அதில் தாய், தங்கை, தோழி, காதலி, மனைவி, மகள் போன்ற பாத்திரங்கள்தான் ஆணின் வாழ்க்கையை முழுமைப்படுத்துகிறது. இவர்கள் ஓர் ஆணின் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமாக இருக்கிறார்கள், இவர்களது பங்கு ஆணின் வாழ்க்கையில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை பார்க்கலாம். தாயாக ஓர் ஆணின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறாள். இவ்வுலகிற்கு அறிமுகப்படுத்துவது மட்டுமன்றி இவள் மூலமாக தான் உறவுகளும் நமக்கு அறிமுகமாகிறது. ஒரு ஆண் முதன் முதலாக காவலனாக இருப்பது அவனது சகோதரிக்குத்தான். ஒவ்வொரு மகளின் முதல் ஹீரோ அப்பா என்றால் முதல் காவலன் அவளது சகோதரனாகத்தான் இருக்க முடியும். உறவினர், தாய், சகோதரிக்கு பிறகு ஒரு ஆணுக்கு கிடைக்கும் முதல் வெளியுலக பெண் உறவு தோழிதான். ஓர் உண்மையான தோழியுடன் ஆண் தன் வாழ்க்கையின் அனைத்து சுக துக்கங்களையும் பகிர்ந்து கொள்கிறான். ஏனெனில் அந்த ஒரு தோழியினால்தான் அவனது துக்கத்தை குறைக்கவும் சுகத்தை பெருக்கவும் முடியும். சிலருக்கு காதலி மனைவியாக அமைகிறார்கள், சிலருக்கு மனைவிதான் காதலியாக அமைகிறார்கள். ஏதோ ஒரு வகையில் அனைவருக்கும் ஒரு காதலி கிடைத்து விடுகிறாள். ஒவ்வொரு ஆண்மகனின் பருவ வயது ஏக்கம் காதல். ஆனால் அது பதின் வயதை தாண்டியதும் நிலைத்து நின்றால் மட்டுமே புனிதமாகிறது. காதல் என்பது ஒரு ஆணின் வாழ்க்கையை சொர்க்கமாக்குகிறது.
தன் பதியை நம்பி உடல், பொருள், ஆவியில் பாதி அங்கம் கொடுப்பவள் மனைவி. மனைவி தவறு செய்யும் போது கணவன் கண்டிப்பான். அதே கணவன் தவறு செய்யும் போது மனைவி திருத்துவாள். இதுதான் கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கும் வித்தியாசம். உண்மையிலேயே மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்தான். ஒவ்வொரு ஆணின் வாழ்க்கையிலும் பெண்ணுடனான உறவு என்பது ஒரு பெண்ணின் கருவறையில் தொடங்கி மற்றொரு பெண்ணின் கருவறையில் முடிகிறது. தாயின் கருவறையில் இருந்து இவ்வுலகில் தொடங்கி மனைவியின் கருவில் இருந்து உதித்த மகள் என்னும் புதிய உலகம் என ஒவ்வொரு ஆணின் வாழ்க்கையிலும் இரண்டு உலகங்கள் இருக்கின்றன. முதுமை எட்டிய பிறகு ஒரு ஆண் அதிகம் மனம் மகிழ்ந்து புன்னகைக்கிறான் எனில் அதற்கு முக்கிய காரணம் அவனது உயிரில் இருந்து ஜனித்த உயிரின் உயிராகத்தான் இருக்க முடியும். தாத்தா ஆரம்பித்து பேத்தி கேட்கும் விடைகளுக்கு ஏதேனும் ஒரு பதிலை அவன் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறான். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் ஆணின் வாழ்க்கையில் பெண்களின் முக்கிய தருணங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.